தஞ்சாவூர் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் கட்டப்பட்ட கழிவறை விவகாரம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். வரிசையாக கழிப்பறை, இடையில் எந்த சுவரும் இல்லை. இப்படி ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியானவுடன் யாருக்கு தான் அதிர்ச்சி இருக்காது? கமெண்ட்ஸில் எந்த இடம் இது, எந்த இடம் இது என ஒரே கேள்விகள். புகைப்படம் வைரலானதை அடுத்து சில மணி நேரங்களில் வெளிவந்தது அந்த தகவல். தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கட்டப்பட்ட கழிவறைதான் அது என்று. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படித்து வரும் நிலையில் பள்ளி மேம்பாட்டு நிதியில் இருந்து 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுகாதார வளாகம் 2 தினங்களுக்கு முன்பு மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இதற்காக கழிவறை ஒன்றும் கட்டப்பட்டது. அதில் குறுக்கே தடுப்புகள் எதுவும் இன்றி கட்டப்பட்டு இருந்ததை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆட்சியர் அலுவலகங்கள், நீதிமன்ற வளாகங்கள், மருத்துவமனைகள், அரசு பள்ளி கட்டடங்கள் என கட்டிடக் கலைகளுக்கு பெயர் போன தமிழ்நாட்டில் இத்தனை அலட்சியமாக கழிவறை கட்டிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் கோரிக்கைகள் வலுத்தன. இதனையடுத்து கழிவறையில் தடுப்புகள் இல்லாமல் கட்டியதற்காக ஆடுதுறை பேரூராட்சி செயல் அலுவலர் கமலக்கண்ணன் மற்றும் பொறியாளர் ரமேஷ் ஆகியோர் அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இதற்கு யாரெல்லாம் காரணம் என்றும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனையடுத்து அவசர அவசரமாக உடனடியாக கழிவறைகளுக்கு நடுவே தடுப்பு சுவர் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது.